21, ஜூஸ் 21 உத்துலு மா ஊஹியா தொடர் பாகத்தை இப்போ பார்க்கலாம். பார்ட் 45. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் உங்களுக்கு வசப்படுத்தி இருக்கிறான் என்பதையும், இன்னும் தன் அருட்கொடைகளை உங்கள் மீது புறத்திலும் அகத்திலும் நிரம்பச் செய்திருக்கிறான் என்பதையும் நீங்கள் அறியவில்லையா? ஆயினும் மக்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் போதிய கல்வியறிவில்லாமலும் நேர்வழி இல்லாமலும் ஒளிமிக்க வேதமில்லாமலும் அல்லாஹ்வைக் குறித்து தர்க்கம் செய்கின்றனர். அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என அவர்களுக்குச் சொல்லப்பட்டால், அவர்கள் அப்படியல்ல, நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை எதில் கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுகிறார்கள். அவர்களை ஷைத்தான் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பின் வேதனையின் பக்கம் அழைத்தாலுமா பின்பற்றுவர்? எவன் தன் முகத்தை முற்றிலும் அல்லாஹ்வின் பக்கமே திருப்பி நன்மை செய்து கொண்டிருக்கிறானோ அவன் நிச்சயமாக உறுதியான கயிற்றை பலமாக பற்றி பிடித்து கொண்டான். இன்னும் காரியங்களின் முடிவெல்லாம் அல்லாஹ்விடமே உள்ளது. நபியே, எவன் நிராகரிப்பானோ அவனுடைய குஃப்ரு நிராகரிப்பு உம்மை விசனப்படுத்த வேண்டாம். அவர்களின் மீளுதல் நம்மிடத்தில்தான் இருக்கிறது. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை அப்பொழுது நாம் அவர்களுக்கு அறிவிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் இருதயங்களில் உள்ளவற்றை நன்கறிபவன். அவர்களை நாம் சிறிது சுகிக்கச் செய்வோம். பின்னர் நாம் அவர்களை மிகவும் கடுமையான வேதனையில் புகுமாறு நிர்பந்திப்போம். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்பீராயின் அவர்கள் அல்லாஹ் என்றே நிச்சயமாக சொல்லுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவீராக. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் யாவும் அல்லாஹ்வுக்கே உரியன. நிச்சயமாக அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன், புகழப்படுபவன். மேலும் நிச்சயமாக இப்பூமியிலுள்ள மரங்கள் யாவும் எழுதுகோல்களாகவும் கடல் நீர் முழுவதும் அதனுடன் கூட மற்றொரு 7 கடல்கள் அதிகமாக்கப்பட்டு மையாக இருந்த போதிலும் அல்லாஹ்வின் புகழ் வார்த்தைகள் முடிவுறா. நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கோன். மனிதர்களே, உங்களை படைப்பதும் நீங்கள் மரித்த பின் உங்களை உயிர்ப்பித்து எழுப்புவதும் ஒருவரை படைத்து அவர் மரித்த பின் உயிர் கொடுத்து எழுப்புவது போலன்றி வேறில்லை. நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்பவன், உற்று நோக்குபவன். நிச்சயமாக அல்லாஹ் தான் இரவை பகலில் புகுத்துகிறான், பகலை இரவில் புகுத்துகிறான். இன்னும் சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தினான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை செல்கின்றன. அன்றியும் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவன். எதனாலென்றால் நிச்சயமாக அல்லாஹ்வே மெய்யான இறைவனாவான். அவனை அன்றி அவர்கள் பிரார்த்திப்பவை யாவும் அசத்தியமானவை. மேலும் நிச்சயமாக அல்லாஹ்வே உன்னதமிக்கவன், மகா பெரியவன். ருக்குஹ் 4.
தன்னுடைய அத்தாட்சிகளை உங்களுக்குக் காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அருட்கொடையைக் கொண்டு நிச்சயமாக கப்பலில் கடந்து மிதந்து செல்வதை நீர் காணவில்லையா? நிச்சயமாக இதில் பொறுமை மிக்க நன்றியறிதலுடைய ஒவ்வொருவருக்கும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. கப்பலில் செல்லும் அவர்களை மலை முகடுகளைப் போன்று அலை சூழ்ந்து கொள்ளுமானால் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அந்தரங்க சுத்தியுடன் அவனிடம் பிரார்த்திக்கின்றனர். ஆனால் அவன் அவர்களைக் காப்பாற்றி கரை சேர்த்துவிட்டால் அவர்களில் சிலர் நடுநிலையாக நடந்து கொள்கிறார்கள். எனினும் மிகவும் நன்றி கெட்ட பெருந்துரோகிகளைத் தவிர வேறு எவரும் நம் அத்தாட்சிகளை நிராகரிப்பதில்லை. மனிதர்களே! உங்களில் உங்கள் இறைவனை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இன்னும் அந்த கியாமத்து நாளைக் குறித்து பயந்து கொள்ளுங்கள். அந்த நாளில் தந்தை தன் மகனுக்கு பலனளிக்க மாட்டார். அதே போன்று பிள்ளையும் தன் தந்தைக்கு எதையும் நிறைவேற்றி வைக்க இயலாது. நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஆகவே இவ்வுலக வாழ்க்கை உங்களை மருட்டி ஏமாற்றிவிட வேண்டாம். மருட்டி ஏமாற்றுபவனாகிய ஷைத்தானும் அல்லாஹ்வைக் குறித்து உங்களை மருட்டி ஏமாற்றாதிருக்கட்டும். நிச்சயமாக அந்த கியாம நேரம் பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமே இருக்கிறது. அவனே மழையையும் இறக்குகிறான். இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அறிகிறான். நாளை தினம் தாம் செய்வது சம்பாதிப்பது எது என்பதை எவரும் அறிவதில்லை. தான் எந்த பூமியில் இறப்போம் என்பதையும் எவரும் அறிவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் நன்கறிபவன், நுட்பம் மிகுந்தவன். அத்தியாயம் 32, சூரத்துல் சஜ்தா, சிரம் பணிதல். ருக்குஹ் 3, வசனங்கள் 30. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் மீம். அகிலங்களின் இறைவனிடம் இருந்து அருளப்பட்டுள்ளது இவ்வேதம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆயினும் அவர்கள் இவர் இதை இட்டுக்கட்டி கற்பனை செய்து கொண்டார் என்று உம்மைப் பற்றிக் கூறுகிறார்களா? அவ்வாறல்ல. எவர்களுக்கு உமக்கு முன்பு அச்சமூட்டி எச்சரிப்பவர் வந்ததில்லையோ அந்த சமூகத்தாருக்கு அவர்கள் நேர்வழியில் செல்லும் பொருட்டு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மையான வேதமாகும். அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கும் இடையிலிருப்பவற்றையும் 6 நாட்களில் படைத்த பின் அர்ஷின் மீது அமைந்தான். அவனையன்றி உங்களுக்கு உதவியாளரோ பரிந்து பேசுபவரோ இல்லை. எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் நினைத்து சிந்திக்க வேண்டாமா? வானத்திலிருந்து பூமி வரையுமுள்ள காரியத்தை அவனே ஒழுங்குபடுத்துகிறான். ஒரு நாள் ஒவ்வொரு காரியமும் அவனிடமே மேலேறிச் செல்லும். அந்த நாளின் அளவு நீங்கள் கணக்கிடக்கூடிய 1000 ஆண்டுகளாகும். அவனே மறைவானதையும் வெளிப்பாடானதையும் நன்கு அறிந்தவன். அன்றியும் அவனே யாவற்றையும் மிகைத்தவன், அன்புடையோன்.
அவன்தான் படைத்துள்ள ஒவ்வொரு பொருளையும் அழகாக்கினான். இன்னும் அவன் மனிதனின் படைப்பைக் களிமண்ணிலிருந்து ஆரம்பித்தான். பிறகு நழுவும் அற்ப துளியாகிய இந்திரசித்திலிருந்து அவனுடைய சந்ததியை உண்டாக்கினான். பிறகு அவன் அதைச் சரி செய்து அதனுள்ளே தன் ரூஹிலிருந்தும் ஊதினான். இன்னும் உங்களுக்கு அவன் செவிப்புலனையும் பார்வைப் புலன்களையும் இருதயங்களையும் அமைத்தான். இருப்பினும் நீங்கள் நன்றி செலுத்துவது மிகச் சொற்பமேயாகும். நாம் பூமியில் அழிந்து போய் விடுவோமாயின் மெய்யாக நாங்கள் புதிய படைப்பாவோமா எனவும் அவர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் அவர்கள் தங்கள் இறைவனைச் சந்திப்பதையே நிராகரிப்போராய் இருக்கிறார்கள். உங்கள் மீது நியமிக்கப்பட்டிருக்கும் மலக்குல் மவ்த் தாம் உங்கள் உயிரைக் கைப்பற்றுவார். பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனிடம் மீள்விக்கப்படுவீர்கள் என்று நபியே நீர் கூறும். ருகூ 2. மேலும் இக்குற்றவாளிகள் தம் இறைவன் முன் தலைகுனிந்தவர்களாய், எங்கள் இறைவா! நாங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டோம், கேட்டுக் கொண்டோம். ஆகவே நீ உலகுக்கு எங்களைத் திருப்பி அனுப்பி வை. நாங்கள் நற்கருமங்களைச் செய்வோம். நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கையில் உறுதியுள்ளவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்லும் போது, நபியே நீர் பார்ப்பீராயின் அவர்களுடைய நிலையை நீர் அறிந்து கொள்வீர். மேலும் நாம் நாடியிருந்தால் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதற்குரிய நேர்வழியைக் கொடுத்திருப்போம். ஆனால் நிச்சயமாக நரகத்தை ஜின்களையும் தீய மனிதர்களையும் ஆகிய யாவரையும் கொண்டு நிரப்புவேன் என்று என்னிடமிருந்து முன்னரே வாக்கு வந்துள்ளது. ஆகவே உங்களுடைய இந்த நாளின் சந்திப்பை நீங்கள் மறந்திருப்பின் பலனை அனுபவியுங்கள். நிச்சயமாக நாமும் உங்களை மறந்துவிட்டோம். மேலும் நீங்கள் செய்த தீவினையின் பயனாக என்றென்றும் நிலையான வேதனையை அனுபவியுங்கள் என்று அவர்களுக்குச் சொல்லப்படும். நம் வசனங்களின் மேல் நம்பிக்கை கொண்டோர் யாரெனில், அவர்கள் அவற்றின் மூலம் நினைவூட்டப்பட்டால் அவர்கள் விழுந்து சுஜூது செய்தவர்களாக தம் இறைவனைப் புகழ்ந்து துதிப்பார்கள். அவர்கள் பெருமை அடிக்கவும் மாட்டார்கள். அவர்களுடைய விலாக்களை படுக்கைகளிலிருந்து தூக்கத்தைத் துறந்து உயர்த்தி அவர்கள் தங்களுடைய இறைவனை அச்சத்தோடும் நம்பிக்கை ஆர்வத்தோடும் பிரார்த்தனை செய்வார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து தான தர்மங்களில் செலவும் செய்வார்கள். அவர்கள் சஜிதா நற்கருமங்களுக்குக் கூலியாக மறைத்து வைக்கப்பட்டுள்ள கண் குளிர்ச்சியை, மறுமையின் பேரின்பத்தை எந்த ஒரு ஆத்மாவும் அறிந்து கொள்ள முடியாது. எனவே அத்தகைய முஃமினானவர் வரம்பு மீறிய பாவியைப் போல் ஆவாரா? இருவரும் சமமாக மாட்டார்கள். எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்யும் நற்கருமங்களின் காரணமாக சுவனோபதிகள் தங்குமிடங்களாகி அங்கு அவர்கள் விருந்தினராய் உபசரிக்கப்படுவார்கள். ஆனால் எவர்கள் வரம்பு மீறிப் பாவம் செய்தார்களோ அவர்கள் தங்குமிடம் நரக நெருப்புதான். அவர்கள் அதை விட்டு வெளியேற நாடும்போதெல்லாம் அதிலேயே மீண்டும் தள்ளப்பட்டு, எதனை நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த நரக நெருப்பு வேதனையை அனுபவியுங்கள் என்று அவர்களுக்குச் சொல்லப்படும்.
மேலும் அவர்கள் பாவங்களிலிருந்து திரும்பி விடும்பொருட்டு பெரிய வேதனையை மறுமையில் அவர்கள் அடைவதற்கு முன்னதாகவே இம்மையில் சமீபமான ஒரு வேதனையை அவர்கள் அனுபவிக்கும்படி செய்வோம். எவன் தன்னுடைய இறைவனின் வசனங்களைக் கொண்டு நினைவுபடுத்தப்பட்ட பின்னரும் அவற்றைப் புறக்கணித்து விடுகிறானோ அவனைவிட அநியாயக்காரன் எவன் இருக்கிறான்? நிச்சயமாக நாம் இத்தகைய குற்றவாளிகளைத் தண்டிப்போம். ருகூ 3. நிச்சயமாக நாம் மூசாவுக்கு அவ்வேதத்தைக் கொடுத்தோம். எனவே அவர் அதைப் பெற்றதைப் பற்றி சந்தேகப்படாதீர். நாம் அதனை இஸ்ராயீலின் சந்ததிக்கு வழிகாட்டியாகவும் ஆக்கினோம். இன்னும் அவர்கள் பொறுமையுடனிருந்து நம் வசனங்களை உறுதியாக நம்பி ஏற்றுக் கொண்ட போது நம்முடைய கட்டளைப்படி நேர்வழி காட்டும் தலைவர்களை இமாம்களை அவர்களில் நின்றும் உண்டாக்கினோம். அவர்கள் எவ்விஷயத்தில் அபிப்பிராய பேதம் கொண்டார்களோ அதுபற்றி கியாம நாளில் உம்முடைய இறைவன் நிச்சயமாக அவர்களுக்கிடையில் தீர்ப்பு செய்வான். இவர்களுக்கு முன்னர் நாம் எத்தனையோ தலைமுறையினரை அழித்திருப்பதும் அவர்கள் வசித்திருந்த இடங்களில் இவர்கள் நடந்து திரிவதும் இவர்களுக்கு நேர்வழியைக் காட்டவில்லையா? நிச்சயமாக இதில் தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. இதற்கு இவர்கள் செவிசாய்க்க மாட்டார்களா? அவர்கள் இதையும் கவனிக்கவில்லையா? நிச்சயமாக நாமே வறண்ட பூமியின் மேல் பக்கம் மேகங்கள் மூலமாக தண்ணீரை ஓட்டிச் சென்று அதன் மூலம் இவர்களும் இவர்களுடைய கால்நடைகளும் உண்ணக்கூடிய பயிர்களை வெளிப்படுத்துகிறோம். அவர்கள் இதை ஆய்ந்து நோட்டமிட வேண்டாமா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்ட அந்த வெற்றி தீர்ப்பு நாள் எப்பொழுது வரும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அந்த வெற்றி தீர்ப்பு நாளின் போது நிராகரிப்போர் நம்பிக்கை கொள்வது அவர்களுக்கு பயன் அளிக்காது. அவர்களுக்கு தவணையும் கொடுக்கப்பட மாட்டாது. ஆகவே நீர் அவர்களை புறக்கணித்து அந்நாளை எதிர்பார்ப்பீராக. நிச்சயமாக அவர்களும் அதை எதிர்பார்ப்பவர்கள்தாம். அத்தியாயம் 33. சூரத்துல் அஹ்ஸாப். சதிகார அணியினர். ருகூ 9, வசனங்கள் 73. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, அல்லாஹ்வை அஞ்சுவீராக. காஃபிர்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் காஃபிர்களுக்கும் கீழ்ப்படியாதீர். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிபவன், ஞானமிக்கவன். இன்னும் நபியே, உம்முடைய இறைவனிடமிருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதையே நீர் பின்பற்றுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிந்தவனாக இருக்கிறான். நபியே, அல்லாஹ்வையே நீர் முற்றிலும் நம்புவீராக. அல்லாஹ்வே உமக்குப் பாதுகாவலனாக இருக்கப் போதுமானவன். எந்த மனிதனுடைய அகத்திலும் அல்லாஹ் இரண்டு இருதயங்களை உண்டாக்கவில்லை. உங்கள் மனைவியரில் எவரையும் நீங்கள் நீங்கள் லிஹார் என் தாயின் முதுகைப் போன்று, அதாவது தாய் போன்று இருக்கிறாள் என்று கூறுவதனால் அவர்களை அல்லாஹ் உண்மையான உங்கள் தாயாக்கி விடமாட்டான். அவ்வாறே உங்களுடைய சுவீகாரப் பிள்ளைகளை உங்களுடைய புதல்வர்களாக ஆக்கிவிட மாட்டான். இவை யாவும் உங்களுடைய வாய்களால் சொல்லும் வெறும் வார்த்தைகளேயாகும். அல்லாஹ் உண்மையையே கூறுகிறான். இன்னும் அவன் நேர்வழியையே காட்டுகிறான். எனவே நீங்கள் எடுத்து வளர்த்த அவர்களை அவர்களின் தந்தையரின் பெயர்களைச் சொல்லி இன்னாரின் பிள்ளையென அழையுங்கள். இதுவே அல்லாஹ்விடம் நீதமுள்ளதாகும். ஆனால் அவர்களுடைய தந்தையரின் பெயர்களை நீங்கள் அறியவில்லையாயின் அவர்கள் உங்களுக்கு சன்மார்க்க சகோதரர்களாகவும் உங்களுடைய நண்பர்களாகவும் இருக்கின்றனர். முன்னர் இது பற்றி நீங்கள் தவறு செய்திருந்தால் உங்கள் மீது குற்றமில்லை. ஆனால் உங்களுடைய இருதயங்கள் வேண்டுமென்றே கூறினால் உங்கள் மீது குற்றமாகும். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். இந்த நபி முஃமின்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட மேலானவராக இருக்கின்றார். இன்னும் அவருடைய மனைவியர் அவர்களுடைய தாய்மார்களாக இருக்கின்றனர். ஒரு முஃமினின் சொத்தை அடைவதற்கு மற்ற முஃமின்களை விடவும் தீனுக்காக நாடு துறந்த முஹாஜிர்களை விடவும் சொந்த பந்துக்களே சிலரை விட சிலர் நெருங்கிய பாத்தியத்தை உடையவர்களாவார்கள். இதுதான் அல்லாஹ்வின் வேதத்தில் உள்ளது. என்றாலும் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு நன்மை செய்ய நாடினால் முறைப்படி செய்யலாம். இது வேதத்தில் எழுதப்பட்டுள்ளதாகும். நபியே! நம் கட்டளைகளை எடுத்துக் கூறுமாறு நபிமார்கள் அனைவர்களிடமும் சிறப்பாக உம்மிடமும் நூஹு, இப்ராஹீம், மூஸா, மர்யமுடைய குமாரர் ஈஸா ஆகியோரிடமும் வாக்குறுதி வாங்கிய போது மிக்க உறுதியான வாக்குறுதியை அவர்களிடம் நாம் வாங்கினோம். எனவே உண்மையாளர்களாகிய அத்தூதர்களிடம் அவர்கள் எடுத்துக் கூறிய தூதின் உண்மையைப் பற்றி அல்லாஹ் கேட்பான். அவர்களை நிராகரித்த காபிர்களுக்கு அல்லாஹ் நோவினை தரும் வேதனையை சித்தம் செய்திருக்கிறான். ருகூ 2. முஃமின்களே! உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடையை நினைத்துப் பாருங்கள். உங்களிடம் எதிரிகளின் படைகள் வந்த போது புயல் காற்றையும் நீங்கள் கண்களால் பார்க்கவில்லையா? வானவர்களின் படைகளையும் அவர்கள் மீது நாம் ஏவினோம். மேலும் நீங்கள் செய்வதை அல்லாஹ் உற்று நோக்குபவனாக இருக்கிறான். உங்களுக்கு மேலிருந்தும் உங்களுக்குக் கீழிருந்தும் அவர்கள் உங்களிடம் படை எடுத்து வந்த போது உங்களுடைய பார்வைகள் சாய்ந்து உங்களுடைய இருதயங்கள் தொண்டைக்குழி முடிச்சுகளை அடைத்து நீங்கள் திணறி அல்லாஹ்வைப் பற்றிப் பலவாறான எண்ணங்களை எண்ணிக் கொண்டிருந்த சமயம் அல்லாஹ் உங்களுக்குச் செய்த அருட்கொடையை நினைவு கூருங்கள். அவ்விடத்தில் முஃமின்கள் பெருஞ் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்னும் கடுமையான அதிர்ச்சியினால் அதிர்ச்சியாக்கப்பட்டார்கள். மேலும் அச்சமயம் நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகளும் எவர்களின் இருதயங்களில் நோய் இருந்ததோ அவர்களும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நமக்கு ஏமாற்றத்தைத் தவிர வேறு எதையும் வாக்களிக்கவில்லை என்று கூறிய சமயத்தையும் நினைவு கூருங்கள். மேலும் அவர்களில் ஒரு கூட்டத்தார் மதீனாவாசிகளை நோக்கி, யஸ்ரிப் வாசிகளே! பகைவர்களை எதிர்த்து உங்களால் உறுதியாக நிற்க முடியாது. ஆதலால் நீங்கள் திரும்பிச் சென்று விடுங்கள் என்று கூறியபோது, அவர்களில் மற்றும் ஒரு பிரிவினர், நிச்சயமாக எங்களுடைய வீடுகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றன என்று அவை பாதுகாப்பற்றதாக இல்லாத நிலையிலும் கூறிப் போர்க்களத்திலிருந்து சென்றுவிட நபியிடம் அனுமதி கோரினார்கள். இவர்கள் போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடுவதைத் தவிர வேறெதையும் நாடவில்லை. அதன் பல பாகங்களிலிருந்தும் அவர்கள் மீது படைகள் புகுத்தப்பட்டு குழப்பம் செய்யும்படி அவர்களிடம் கேட்கப்பட்டிருக்குமானால் நிச்சயமாக அவர்கள் அதை ஏற்று அவ்வாறே செய்திருப்பார்கள். அதைக் குழப்பத்தை சிறிது நேரமே தவிர தாமதப்படுத்த மாட்டார்கள். எனினும் அவர்கள் போரிலிருந்து புறங்காட்டி ஓடுவதில்லை என்று அல்லாஹ்விடத்தில் இதற்கு முன்னர் நிச்சயமாக வாக்குறுதி செய்திருந்தார்கள். ஆகவே அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதி பற்றி அவர்களிடம் கேட்கப்படும். மரணத்தை விட்டோ அல்லது கொல்லப்படுவதை விட்டோ நீங்கள் விரண்டு ஓடுவீர்களாயின் அவ்வாறு விரண்டு ஓடுவது உங்களுக்கு யாதொரு பயனும் அளிக்காது. அது சமயம் வெகு சொற்பமே அன்றி அதிக சுகம் அனுபவிக்க மாட்டீர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் உங்களுக்குக் கெடுதியை நாடினால் அவனிடமிருந்து உங்களைப் பாதுகாப்பவர் யார்? அல்லது அவன் உங்களுக்கு ரஹ்மத்தை நாடினால் அதை உங்களுக்குத் தடை செய்பவர் யார்? அல்லாஹ்வையன்றி வேறு யாரையும் பாதுகாவலனாகவும் உதவியாளனாகவும் அவர்கள் காண மாட்டார்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. உங்களில் போருக்குச் செல்வோரைத் தடை செய்வோரையும் தம் சகோதரரை நோக்கி நம்மிடம் வந்து விடுங்கள் என்று கூறுபவர்களையும் அல்லாஹ் திட்டமாக அறிந்து இருக்கிறான். அன்றியும் அவர்கள் சொற்பமாகவே போர் புரிய வருகிறார்கள். அவர்கள் உங்கள் மீது உலோபத்தனத்தைக் கைக்கொள்கின்றனர். ஆனால் பகைவர்கள் பற்றி பயம் ஏற்படும் சமயத்தில் மரணத் தறுவாயில் மயங்கிக் கிடப்பவர்கள் போல் அவர்களுடைய கண்கள் சுழன்று சுழன்று அவர்கள் உம்மைப் பார்த்துக் கொண்டிருப்பதை நீர் காண்பீர். ஆனால் அந்த பயம் நீங்கிவிட்டாலோ போர்க்களத்தில் எதிரிகள் விட்டுச் சென்ற செல்வம் பொருள் மீது பேராசை கொண்டவர்களாய் கூரிய நாவு கொண்டு கடுஞ்சொற்களால் உங்களைக் கடந்து போவார்கள். இத்தகையோர் உண்மையாக ஈமான் கொள்ளவில்லை. ஆகவே அவர்களுடைய நற்செயல்களையும் அல்லாஹ் பாழாக்கி விட்டான். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் எளிதேயாகும். அந்த எதிர்ப்புப் படைகள் இன்னும் போகவில்லை என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அவ்வெதிர்ப்புப் படைகள் மீண்டும் வருமானால் அவர்கள் கிராமப்புறங்களுக்கு ஓடிச் சென்று காட்டரபிகளிடம் மறைவாக உங்களைப் பற்றியுள்ள செய்திகளை விசாரித்துக் கொண்டிருப்பார்கள். ஆயினும் அவர்கள் அவ்வாறு போகாது உங்களுடன் இருந்திருந்தாலும் ஒரு சிறிதேயன்றி அதிகம் போரிட மாட்டார்கள். ருகூ 3. அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாஹ்வை அதிகம் தியானிப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஓர் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. அன்றியும் முஃமின்கள் எதிரிகளின் கூட்டுப் படையினரைக் கண்டபோது, இதுதான் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் எங்களுக்கும் வாக்களித்தது. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உண்மையே உரைத்தார்கள் என்று கூறினார்கள். இன்னும் அது அவர்களுடைய ஈமானையும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபடுவதையும் அதிகப்படுத்தாமல் இல்லை. முஃமின்களில் நின்றுமுள்ள மனிதர்கள் அல்லாஹ்விடம் அவர்கள் செய்துள்ள வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்டார்கள். அவர்களில் சிலர் ஷஹீதாக வேண்டும் என்ற தம் இலட்சியத்தையும் அடைந்தார்கள். வேறு சிலர் ஆர்வத்துடன் அதை எதிர்பார்த்துக் கொண்டும் இருக்கிறார்கள். என்ற நிலையிலும் அவர்கள் தங்கள் வாக்குறுதியிலிருந்து சிறிதும் மாறுபடவில்லை. உண்மையாளர்களுக்கு அவர்களின் உண்மைக்குரிய கூலியை அல்லாஹ் திடமாக அளிப்பான். அவன் நாடினால் முனாஃபிக்குகளை வேதனை செய்வான் அல்லது அவர்களை மன்னிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன். நிராகரிப்பவர்களை தங்களுடைய கோபத்தில் மூழ்கிக் கிடக்குமாறே அல்லாஹ் அவர்களைத் திருப்பிவிட்டான். ஆதலால் இந்தப் போரில் அவர்கள் ஒரு நன்மையையும் அடையவில்லை. மேலும் போரில் முஃமின்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். மேலும் அல்லாஹ் பேராற்றலுடையவன் யாவரையும் மிகைத்தவன். இன்னும் வேதக்காரர்களிலிருந்தும் பகைவர்களுக்கு உதவி புரிந்தார்களே, அவர்களை அல்லாஹ் அவர்களுடைய கோட்டைகளிலிருந்து கீழே இறக்கி அவர்களின் இருதயங்களில் திகிலைப் போட்டுவிட்டான். அவர்களில் ஒரு பிரிவாரை நீங்கள் கொன்று விட்டீர்கள். இன்னும் ஒரு பிரிவாரைச் சிறைப்படுத்தினீர்கள். இன்னும் அவன் உங்களை அவர்களுடைய நிலங்களுக்கும் அவர்களுடைய வீடுகளுக்கும் அவர்களுடைய பொருள்களுக்கும் இதுவரையில் நீங்கள் மிதித்திராத நிலப்பரப்புக்கும் வாரிசுகளாக ஆக்கிவிட்டான். மேலும் அல்லாஹ் எல்லாப் பொருட்கள் மீதும் சக்தியுடையவன். ருகூ 4. நபியே! உம்முடைய மனைவிகளிடம், நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையையும் இதன் அலங்காரத்தையும் நாடுவீர்களானால் வாருங்கள், நான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உரியதைக் கொடுத்து அழகிய முறையில் உங்களை விடுதலை செய்கிறேன். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் மறுமை வீட்டையும் விரும்புவீர்களானால் அப்பொழுது உங்களில் நன்மையாளர்களுக்காக அல்லாஹ் ஒரு மகத்தான நற்கூலி நிச்சயமாக சித்தம் செய்திருக்கிறான் என்று கூறுவீராக. நபியுடைய மனைவிகளே! உங்களில் எவரேனும் பகிரங்கமான மானக்கேடு செய்வாராயின் அவருக்கு வேதனை இரட்டிக்கப்படும். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் சுலபமேயாகும்.